போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக சென்னை போயிருந்தேன். சென்னையிலேருந்து திரும்ப எங்கள் ஊருக்கு வர்றதுக்கு ட்ரெயினில் ரிட்டன் டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு கிளம்புறப்போ அங்கே இருந்தவங்க எல்லோரும் மொபைல் ஃபோனு பர்ஸெல்லாம் பத்திரமா பார்த்துக்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. சரி, இது வழக்கமாக எல்லோரும் சொல்லி அனுப்புறது தானே அப்படின்ட்டு நானும் சரின்ட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிளம்பிட்டேன். அங்கே இருக்கிற ஸ்டோன் பெஞ்சில் உட்காந்து அப்படியே கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ஆப்போசிட் பிளாட்ஃபார்மில் வயசான ஒருத்தர் ஃபோன் பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு அவருக்கு பின்னாடி இருந்து ஒருத்தன் வந்து அவரோட ஃபோனை பிடுங்கிட்டு ஓடியே போயிட்டான். கொஞ்ச நேரத்துலேயே ஆள் காணாமல் போயிட்டான். எந்த பக்கம் ஓடுனானே கண்டுபிடிக்க முடியல. அப்புறம்தான் தோணுச்சு, இதுக்காகலாம் சொல்லி அனுப்புனாங்களா அப்படின்னு. அப்புறம் என்னோடய மொபைலு பர்ஸ் எல்லாத்தையுமே பேக் உள்ளே வச்சுட்டேன். அப்புறம் பக்கத்தில் இருந்த ஒருத்தர்கிட்ட இதை பற்றி கேட்டேன், இவ்வளோ கூட்டமாக இருக்குது, இப்படியே அசால்ட்டாக திருடிட்டு போகிறாங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இதெல்லாம் தினமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இதெல்லாம் சாதாரணமாயிட்டு இங்கே அப்படின்னு சொல்கிறாரு. எங்கள் ஊர் வந்து ஒரு சின்ன கிராமம் தான். எங்கள் ஊரில் திருட்டு நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். சென்னையில் இருக்கிற யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்திருந்தாலோ இல்லை இந்த மாதிரி சம்பவத்தை நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க.